நமக்குள் ஒரு தன்மான திமிர் இருக்கணும். அதை எப்பவும் எங்கேயும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எதிரில் நிற்பது எமனாக இருந்தாலும் எதிர்த்து அடிப்பது நீயாக இரு. நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பேசிவிட்டு ஏறுங்கள். ஏனெனில் கீழே இறங்கும் போது அவர்களை சந்தித்தே ஆக வேண்டும். வயதை கடந்து வருபவர்கள் எல்லாம் அனுபவசாலிகள் இல்லை. வலிகளை கடந்து வருபவர்கள்தான் அனுபவசாலிகள். மகிழ்ச்சி என்பது அனைவரிடத்திலும் சிரித்து கொண்டு இருப்பது அல்ல. தனிமையில் இருக்கும்போது எந்தவித கவலையும் இன்றி இருப்பதுதான். சிலரோடு ஒப்பிடும்போது பெருமை, பலரோடு ஒப்பிடும்போது வருத்தம், எவரோடும் ஒப்பிடாத போது மட்டுமே மகிழ்ச்சி. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ முடிவெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் வேலை கூட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும் என்பதை மறவாதீர்கள். எத்தனை வேஷம், எத்தனை அலங்காரம், எத்தனை ஆடம்பரம், எத்தனை வர்ணங்கள், எத்தனை போட்டி, எத்தனை பொறாமை, எத்தனை ஏற்றத்தாழ்வு, அத்தனையும் மண்ணில் புதைத்த பின் இதுதான் மிஞ்சும். இறக்கும் வரை இரக்கத்தோடு இருப்போம். என்னிடமில்லையே என்ற ஏக்கத்திற்கும் வேறிடம் மட்டும் உள்ளதே என்ற பொறாமைக்கும் எல்லளவே இடைவெளி. இடைவெளி குறைந்திட்டால் வேறுபாடும் மாறலாம். உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கை புரியாத போது தொடங்குகிறது, புரிகின்ற போது அது முடிந்து விடுகிறது. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலிகளை பொறுத்து கொள்வது. மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாயிரு. என்னிடம் பணம் இல்லை, வசதி இல்லை என ஒதுக்கும் உறவுகளே, என் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்பதை மறக்க வேண்டாம். பிடித்த வாழ்க்கையை பறித்து கொண்டு பிடிக்காத வாழ்க்கையை கையில் திணித்து வாழச் சொல்லி கட்டாயப்படுத்தி செல்கிறது இந்த வாழ்க்கை. எட்டி உதைக்கிறது காலம், எட்டி பார்க்கிறது துயரம். திடீரென வலிக்கிறது. வலியை மறந்து ஒரு நொடி சிரித்தால் அடுத்த நொடி வந்து விடுகிறது சோதனை. என்னடா வாழ்க்கை இது! இறப்பது கூட ஒரு நிமிட வலிதான். ஆனால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு வாழ்வது ஒவ்வொரு நிமிடமும் வலியே. யாராவது வந்து உங்களை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதீர்கள்.
நீங்கள் தன்னந்தனியாகத்தான் உயரத்திற்கு வந்து சேர வேண்டும். நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் சில தேடல்கள், நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் சில உறவுகள், சொல்லவும் முடியாமல் கொல்லவும் முடியாமல் சில ஆசைகள், மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல் சில நினைவுகள். இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. அடுத்தவர் வாழ்வை கெடுத்து எந்த உல்லாச ஊஞ்சலும் ஆடிவிட முடியாது. ஏனெனில் முன்னே சென்ற ஊஞ்சல் பின்னாலும் வரலாம், தூக்கியும் எறியப்படலாம். வலி அனைவருக்கும் பொதுவானது என்பதை உணர்ந்தவர்கள் தன்னால் பிறர் காயப்படுவதை விரும்ப மாட்டார்கள். முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. உன் தேவை இருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். உன் தேவை இல்லை என்றால் சிறு தவறும் பெரிதாய் தெரியும். நீ என்னிடம் சொன்ன பொய்களை நான் அறிந்து கொண்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் வேளையில் நீ என்னை இழந்திருப்பாய். தெரியாமல் ஒருவர் தவறு செய்தால் அந்த தவறை மறந்து விடுங்கள். தெரிந்தே அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்தால் அவரை மறந்து விடுங்கள். கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்ப்பதே பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் பாதையில் 1000 தடுமாற்றம் வரலாம், ஆனால் என் பயணம் என்றும் தடமாறாது. கிடைத்தவர்களுக்கு தெரிவதில்லை அதன் அருமை, அருமை தெரிந்தவர்களுக்கு கிடைப்பதில்லை. தேவையற்ற எண்ணங்களை சிந்தித்து கவலை அடைவது சாத்தியம் என்றால் தேவையான எண்ணங்களை சிந்தித்து மகிழ்ச்சி அடைவதும் சாத்தியமே. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. விதிக்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொள்ளத்தான் முடியுமே தவிர விதியை மாற்ற யாராலும் முடியாது. உங்களிடம் உயர்ந்த எண்ணங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். நான் அனைத்து உயிர்களையும் சமமாகவே கருதுகிறேன். இவரை விட இவர் இனியவர், இவரை விட இவர் இன்னாதவர் என எவரையும் கருதுவதில்லை. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர் என்னுள் இருக்கிறார். நானும் அவர்களுக்குள் வாழ்கிறேன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அனுபவம் என்ற பாடத்தை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. வாழ்க்கை என்ற பாடத்தை அனுபவம்தான் கற்றுத்தருகிறது. நினைப்பதெல்லாம் நடந்து விடாது, ஆனால் நினைக்காமல் எதுவும் நடக்காது. இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரமில்லை. கடந்த காலங்களை நம்மால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால். இன்று நீ படும் எல்லா அவமானங்களும் உனது வருங்காலத்தின் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகவும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாகவும் கண்டிப்பாக அமையும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாய் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு, உலகம் உன் வசப்படும். எதிரிகளை பற்றி நினைப்பது உங்கள் காயத்தை ஊசியால் குத்துவது போல, அது மற்றவர்களை காயப்படுத்தாது. ஒரு காரியத்தை துவங்கிய பின் அதில் தோற்றுவிடுவோம் என்று அஞ்சி அக்காரியத்தை விட்டுவிட வேண்டாம். நேர்மையாக உழைப்பவர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். உங்களுக்கு ஒரு தகுதி வேண்டும் என்றால் அதை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டதைப் போல் செயல்படுங்கள். அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். வெற்றிக்கு முன் கொண்டாடாதே, வெற்றிக்கு பின் ஆடாதே. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்து போகும். உங்களை நீங்களே பெருமையா பேசாதீங்க. யாரையும் புகழ் பாடவும் விடாதீங்க. புகழ் ஒரு போதை, அது அழிவை மட்டுமே தரும். நேரத்தை பயன்படுத்தியவன் தோற்றதும் இல்லை, வீணாக்கியவன் வென்றதும் இல்லை. நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் கிடைக்கும். உங்களின் திறமையை கூட பலர் திமிராய் பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையை தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்துவிட்டது, வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று முடிவெடுக்காதீர்கள். இனிதான் உங்கள் மூளை இயங்க ஆரம்பிக்கும். சிலரோட இழப்பு சிலருக்கு இன்பம், சிலரோட அழுகை சிலருக்கு சிரிப்பு, சிலரோட துன்பம் சிலருக்கு இன்பம், சிலரோட அவமானம் சிலருக்கு வெகுமானம். இதுதான் வாழ்க்கை. காலம் மாறும், வாழ்க்கை மாறாது. மனித மனம் மாறிக்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் ஒன்று போனால் மற்றொன்று வந்து கொண்டேதான் இருக்கும். இன்பமோ துன்பமோ எதையும் கடந்து வாழ்வோம். இழப்பதற்கு மட்டும் வருந்த வேண்டுமெனில் வாழ்நாள்கள் போதாது. ஏனெனில் இந்த வாழ்க்கையில் இழப்புகள்தான் ஏராளம். எந்த இழப்புக்கும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. மரமே ஒரு நாள் சாயத்தான் போகிறது. இலைகள் உதிர்வதற்காக வருந்தலாமா? வாழ்வில் தோல்வி அதிகம், வெற்றி குறைவு என வருந்தாதே. செடியில் இலைகள் அதிகம் என்றாலும் அதில் பூக்கும் ஒரு சில மலருக்கே மதிப்பு அதிகம். நல்லவர்களால் எதையும் அனுசரித்து போக முடியாது. நடிப்பவர்களிடம் மட்டுமே அவை சாத்தியம். வாழ்க்கை எத்தனை வருடம் தொடரும் என்று தெரியாது. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ முயற்சி செய்வோம். மனிதனின் மனம் எதை நினைக்கிறதோ, எதை நம்புகிறதோ அதில் அவன் வெற்றி பெறுகின்றான். எது சரி எது தவறு என்று புரிவதற்குள்ளேயே எல்லா தவறும் நடந்து முடிந்து விடுகிறது. முள்ளில்தான் வாழ்க்கை, ஆனாலும் அழகாய் சிரித்து கொண்டுதான் இருக்கிறது ரோஜா. கவலையோ கஷ்டமோ அதை நினைச்சு புலம்பிட்டு இருக்காம முடிஞ்சா சிரிச்சிட்டு, முடியலேனா அழுதுட்டு அடுத்த வேலையை பார்க்க தயாராகுங்கள். பணத்தை சேமித்து வைத்து பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து பின்னாளில் வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. நம் கையை விட்டு போன இறந்த காலத்தையும் இன்னும் நம் கைக்கே வராத எதிர்காலத்தையும் பற்றி கவலைப்படுவதால் தான் நிகழ்காலத்தை அனுபவிக்க தவறுகிறோம்.
இந்த நொடியில் வாழ்வோம், ரசித்து கடப்போம். வாழ்வதற்கே தான் வாழ்க்கை. இந்த உலகம் ஒன்றும் யாருக்கும் சிறை அல்ல. நாம் தான் கைத்திரியாய் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியாக இருங்கள். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. பொறுமை இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு அடிமையாக இருக்கும். பொறுமையை நீ இழக்கும் நேரம் நீ வாழ்க்கைக்கு அடிமையாகி விடுவாய். வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு மட்டுமல்ல என்பதை உணர்ந்து கொண்டால் சந்தோஷங்கள் மட்டுமல்ல, துக்கங்களும் கொண்டாட்டத்திற்குரியதே. முயற்சி திருவினையாக்கும்.